Pudukkottai மாவட்டம் திருமயத்தில் கனிமவள கொள்ளைக்கு எதிராக போராடிய சமூக ஆர்வலர் ஜகபர் அலி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு அரசியல் கட்சித் தலைவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்ட பலரும் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் சட்டவிரோத கல்குவாரிக்கு எதிராக மனு அளித்த சமூக ஆர்வலர் ஜகபர் அலி லாரி ஏற்றி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தையே அதிர வைத்திருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக கல்குவாரி உரிமையாளர் உள்ளிட்ட 4 பேரை போலீசார் கைது செய்துள்ள நிலையில் அவர்களுக்கு பிப்ரவரி 3ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதித்து திருமயம் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்தது. 4 பேரிடமும் தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் தப்பியோடிய மேலும் ஒருவரை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த நிலையில் சமூக ஆர்வலர் கொலை சம்பவத்துக்கு பல்வேறு அரசியல் கட்சியினரும் சமூக ஆர்வலர்களும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் வலைதள பதிவில் வெளியிட்டுள்ள கண்டன பதிவில் கனிமவள கொள்ளையர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் புகார் அளித்தவரை காட்டிக் கொடுத்து மிக மோசமான முன்னுதாரணத்தை திமுக அரசு ஏற்படுத்தியுள்ளதாக கடுமையாக சாடியுள்ளார். சமூக ஆர்வலர் ஜகபர் அலி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் வெட்கக்கேடானது என்றும் அதிகாரிகளிடம் புகார் அளித்த சில மணி நேரத்திலேயே அவர் லாரி ஏற்றி கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார் பாஜக செய்தி தொடர்பாளர் நாராயணன் திருப்பதி.
கொள்ளையடிப்பவர்களையும் கொலைகாரர்களையும் தட்டி கேட்பவர்களுக்கு பரிசு படுகொலைதான் என்பது நிரூபணமாகும் என்றால் இதுதான் திராவிட மாடல் திமுகவின் அரசா என்ற கேள்வி தானாகவே எழுகிறது. கடந்த 4 வருடங்களில் சட்ட ஒழுங்கு மிக மோசமாக சீர்குலைந்து கொண்டே இருந்தாலும் கூட இந்த சம்பவம் தமிழகத்தையே உலுக்கி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஜகபர் அலியின் குடும்பத்திற்கு உரிய நிவாரணத்தை அளிக்க வேண்டும். அதே போல அவருடைய படுகொலைக்கு காரணமானவர்கள் அனைவரும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும்.
இதேபோல் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் சமூக ஆர்வலர்களுக்கு அச்சுறுத்தல் நிலவி வருவதாகவும் பலமுறை மாவட்ட நிர்வாகத்திடம் கனிமவள கொள்ளை குறித்து ஜகபர் அலி புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பூவுலகின் நண்பர்கள் வெற்றி செல்வன் குற்றம் சாட்டியுள்ளார்.
இப்போ தமிழகத்தில் இப்படியான மரணங்கள் வந்து அதிகரித்து வருது அப்படிங்கிற ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயம். இது வந்து ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்ட்டாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. இதுக்கு பின்னாடி நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா இது ஒரு தனித்த நிகழ்வு அப்படின்னு நம்ம வந்து பார்க்க முடியாது. ஏனென்றால் கடந்த வருடம் இதே போல தான் ஒரு விஏஓ அவருடைய அலுவலகத்துக்குள்ளாக வெட்டி கொல்லப்பட்டார். மணல் சார்ந்து இருக்கக்கூடிய அத்துமீறல்கள், அதில் இருக்கக்கூடிய இர்ரெகுலாரிட்டிஸ், அதுக்கு எதிராக வந்துட்டு அவர் தொடர்ச்சியாக வந்து கேள்வி கேட்கப்படாத தடை பண்ணுறார். ஸோ அவர் வந்து வெட்டி கொல்லப்படுகிறார். இப்போ இந்த மரணம் கூட வந்து ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விபத்து அப்படின்னு தான் பதிவு செய்யப்பட்டது. ஆனால் தொடர்ச்சியாக அவங்க குடும்பத்தினர் வந்து இல்லை, இது விபத்து இல்லை, ஏன்னா தொடர்ச்சியாக இவர் அந்த கிரானைட் கோரிக்கை எதிராக வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு, அதுக்காக நிறைய வழக்குகள் சொல்றாரு, ஆவணங்களும் கேட்டிருக்காரு, அதன் அடிப்படையில் அந்த மரணம் நிகழ்ந்திருக்குன்னு ஒரு சந்தேகத்தை சொல்கிறாங்க. அது பிறகு விசாரிக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி இது வந்து கொலை அப்படிங்கிறது இன்னைக்கு தெரிய வந்திருக்கு போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் மூலமாக. ஸோ அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க, 4 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
நாட்டில் நடக்கக்கூடிய கனிம ஊழல்கள் உள்ளிட்ட அனைத்தையும் வெளிப்படுத்துவது சமூக ஆர்வலர்கள் மட்டுமே என்றும் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் சரியான பாதுகாப்பு கிடையாது என்றும் சமூக ஆர்வலர் சோமசுந்தரம் தெரிவித்துள்ளார்.
கனிம கொள்ளையர்கள், மணல் குவாரி கொள்ளையர்கள், கல்குவாரி கொள்ளையர்கள் கொலை செய்கிறது என்பது பாதுகாப்பின்மையாக இருக்கிறது. இந்த அரசு வேடிக்கை பார்க்கக்கூடாது, கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தினருக்கு தக்க நிவாரணம் வழங்குவதோட அந்த குடும்பத்துக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்யணும். எதிரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து குண்டர் சட்டத்தின் கீழே அரெஸ்ட் பண்ணணும். இதில் சம்பந்தப்பட்ட இன்னும் மற்ற பலரும் இருப்பதாக தகவல் எங்களுக்கு கிடைக்கிறது. அது சம்பந்தப்பட்ட அனைவரும் யாரையும் விடக்கூடாது. கனிம கொள்ளைக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய யாரையும் விடாம இந்த அரசு கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும்.
சமூக ஆர்வலர் கொலை சம்பவம் திமுக அரசு மற்றும் அமைச்சர் துரைமுருகனின் பொறுப்பற்ற தன்மையை பிரதிபலிப்பதாகவும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி உள்ளதாகவும் அறப்போர் இயக்கத்தைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் குற்றம் சாட்டியுள்ளார்.
சட்டத்துக்கு புறம்பாக இவ்வளோ குவாரிகள் புதுக்கோட்டையில் ஒரு நபர் இறந்ததுக்கு பிறகு தெரியுதுன்னா அதுக்கான செக்ரட்டரி பனீந்திர ரெட்டியா இருக்கட்டும், இல்லை அமைச்சர் துரைமுருகனா இருக்கட்டும், அவங்கெல்லாம் என்னதான் பண்றாங்க? அப்போ அவங்களாம் ரிசைன் பண்ணிட்டு போயிட வேண்டியதான். மக்களுக்கு நல்லது செய்யறது நிற்கிறாங்க. அங்கே மக்களுடைய கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டுக்கிட்டு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல அவருக்கு துணையாக நிற்க வேண்டிய அரசு இன்னைக்கு அவர் இறந்து போனதுக்கு இப்போ நாங்கள் உட்காந்து ஒரு 4 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. இதுவும் விரைவாக நீதி கிடைக்குமா அப்படின்னா காலம் தாழ்த்தப்பட்டு திரும்ப அவங்க வெளியில் விட்டுருவாங்களோ நமக்கு ஒரு அச்சம்.
சமூக ஆர்வலர் கொலை செய்யப்பட்டதை கண்டித்து திமுக கூட்டணி கட்சிகளே கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளன. கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா சமூக ஆர்வலர் ஜகபர் அலி மீது சமூக விரோதிகள் லாரி ஏற்றி படுகொலை செய்திருப்பதாகவும் இந்த கொடூர சம்பவம் சமூக ஆர்வலர்களின் மத்தியில் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இது கண்டனத்திற்குரியது என்றும் தெரிவித்துள்ளார். திமுகவின் மற்றொரு கூட்டணி கட்சியான தமிழக வாழ்வுரிமை கட்சியும் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அக்கட்சி தலைவர் வேல்முருகன் அரசு அதிகாரிகள் பலரும் கொலையில் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் தெரிவித்துள்ளார். சமூக ஆர்வலர் ஜகபர் அலி கொலை விவகாரத்தில் சிபிசிஐடி விசாரணை நடத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வெளியிட்டுள்ள கண்டன அறிக்கையில் ஜகபர் அலி திட்டமிட்டு லாரி ஏற்றி கொலை செய்யப்பட்டது விசாரணையில் தெரிய வந்துள்ளதாகவும் திமுக ஆட்சியில் இது போன்ற கொலைகள் நடப்பது சர்வ சாதாரணமாகிவிட்டதாகவும் கூறியுள்ளார். இதேபோல் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் சமூக ஆர்வலர்களும் ஜகபர் அலி கொலை சம்பவத்துக்கு தங்களது கண்டனங்களை பதிவு செய்துள்ளனர்.